ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசிய கலைத்துறைக்கு மிதமான வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக விளங்கியதுடன் கலையை வளர்க்கவும் கலைஞர்களை ஊக்குவிக்கவும் உலகளவில் பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அவற்றில் அனைவரையும் கவர்ந்த பிரம்மாண்டமும் குதூகலமும் நிறைந்திருந்த திரைப்படங்களின் வெளியீடு மற்றும் இசை நிகழ்ச்சிகளின் ஏற்பாடு ஆகியவையும் அடங்கும். மற்றொரு புறம் கலைத்துறையைச் சேர்ந்த சிலரின் திடீர் இழப்பும் இவ்வாண்டில் உலக மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதன் தொடர்பான ஒரு தொகுப்பை தொடர்ந்து காண்போம்.
நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்ற பன்முகங்களை கொண்டிருந்தாலும் மலேசிய வாழ்வியல் சூழலை பிரதிபலிக்கும் கதைக்களங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து நடிப்பதில் கானா பிரகாசம் புகழ் பெற்றவர்.
நாட்டில் திரையீடு கண்டு ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்றிருந்த சில படைப்புகளில் கரிமி திரைப்படமும் ஒன்றாகும். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்ற பன்முகங்களை கொண்டிருக்கும் அப்பளம் படப்புகழ் கானா பிரகாசம் மலேசிய வாழ்வியல் சூழலை பிரதிபலிக்கும் கதைக்களங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து நடிப்பதில் புகழ் பெற்றவர்.
அந்த வகையில் ஜிவி மீடியா புரோட்காஸ்ட் நிறுவனத்தின் தயாரிப்பில் வெளிவரவிருக்கும் கரிமி திரைப்படத்தின் கதைக்களங்கள் மலேசிய மண் வாசனை நிரம்பியிருப்பதாக கானா தெரிவித்தார்.
அந்த வகையில் ஜிவி மீடியா புரோட்காஸ்ட் நிறுவனத்தின் தயாரிப்பில் வெளிவந்த கரிமி திரைப்படத்தில் மலாய், சீனர் மற்றும் இந்தியர் என்று மூவினத்தையும் ஒரு குடையின் கீழ் சித்தரித்து காட்டினார்.
இம்முறை மலாய், சீனர் மற்றும் இந்தியர் என்று மூவினத்தையும் ஒரு குடையின் கீழ் சித்தரிக்கும் விதமாக தாமே இப்படத்தை கருதிய மற்றும் சூழலை கலையை வளர்க்க இப்படம் நாற்பது திரைகளுக்காக என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இவ்வாண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உள்ளூர் திரையரங்குகள் மட்டுமின்றி சபா, சரவா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாற்பது திரையரங்குகளில் வெளியீடு கண்ட இத்திரைப்படத்தில் கானா, Edgar Gary Kua, Robi Chechupa, Kavitha Chinnaiah, Ann Yvonne Tay, Wong Wei Tian, Shanmuganathan Ramalingam உள்ளிட்ட இன்னும் பல திரை பிரபலங்கள் நடித்திருந்தனர்.
Gary Kua, Robi Chechupa, Kavitha Chinnaiah, Ann Yvonne Tay, Wong Wei Tian, Shanmuganathan Ramalingam உள்ளிட்ட இன்னும் பல திரைப்பிரபலங்களும் நடித்திருக்கின்றனர். இந்த பாடல்களை மலேசியாவின் அப்படி தமது படைப்புகளின் வழி உலகிற்கு சேவையாற்றி வருகிறார்.
திரைத்துறையில் ஆயிரக்கணக்கான பாடல்களை இயற்றி பல தேசிய விருதுகளுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் சினிமா பாடல்களை தாண்டி தமது படைப்புகளின் வழி தமிழ் இலக்கிய உலகிற்கு சேவையாற்றி வருவதில் கவிஞர் வைரமுத்து வல்லவர்.
உலகத்திற்கு அனுப்பி வைக்கும் வகையில் மகா கவிதை எனும் நூலின் வாயிலாக தமது இலக்கிய உலகிற்கு மீண்டும் ஆற்றியிருக்கும் தெரிவித்தார்.
மகா கவிதை எனும் புதிய நூலினை இயற்றி தமிழ் இலக்கிய உலகிற்கு மீண்டும் தொண்டாற்றியிருக்கும் அவரை பாராட்டும் விதமாக கடந்த மார்ச் எட்டாம் தேதி மலேசியாவில் அவருக்கு பெருந்தமிழ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
தமது படைப்புகள் நடித்திருக்கின்ற இந்தியர் என்ற ஆகியோர் இணைந்து அவருக்கு விருதினை வழங்கி கௌரவித்தனர்.
பாரம்பரிய இசைகளுக்கு மீண்டும் புத்துயிர் அளிக்கும் வகையில் கோலாலம்பூரில் வேணுநாதம் எனும் தமிழ் பாரம்பரிய இசை நிகழ்ச்சி ஒன்று கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியின் முதல் நாளான மார்ச் பதினான்காம் தேதி மாணவர்களுக்கும் இசை விரும்பிகளுக்கும் இசை பட்டறைகள் நடத்தப்பட்டிருந்தன. இந்திய பாரம்பரிய இசைகள் மீது புரிதல் ஏற்படுவதோடு மட்டுமின்றி அது குறித்த விழிப்புணர்வை வெளிக்கொணரும் நோக்கிலும் இந்த பட்டறைகள் நடத்தப்பட்டன. நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இயக்கத்தில் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்தியன் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் தயாரிக்கப்படுவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்புக்கு பின்னர் அத்திரைப்படம் குறித்து மக்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் இவ்வாண்டில் கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி அத்திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியீடு கண்டது. முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் உலகெங்கும் உள்ளவர்களை தமது இசையால் கட்டிப்போட்ட ஏ ஆர் ரஹ்மானின் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் மலேசியாவில் சிறப்பாக நடைபெற்றது.
நாட்டில் உள்ள தமது ரசிகர்களை இசையின் மூலம் மகிழ்ச்சிப்படுத்த புக்கிட் ஜாலில் அரங்கில் உலகத்தரம் வாய்ந்த இசை நிகழ்ச்சியை வழங்க வருகின்றார். இசை புயலாக உருவெடுத்து இந்திய சினிமாவின் உச்சம் தொட்ட அவர் தமது இசைக்குழுவுடன் இணைந்து உலக அளவில் பல்வேறு நாடுகளில் மேடை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றார்.
இசை புயலாக உருவெடுத்து இந்திய சினிமாவின் உச்சம் தொட்ட அவர் தமது இசைக்குழுவுடன் இணைந்து உலகளவில் பல்வேறு நாடுகளில் மேடை இசை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றார். இந்த இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு முன்னதாக ஜூலை எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஏ ஆர் ரஹ்மான் மலேசிய ரசிகர்களை சந்தித்தார்.
மக்களின், குறிப்பாக நடிகர் விஜய் ரசிகர்களின் நீண்ட நாள் காத்திருப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்தது The Greatest of All Time GOAT திரைப்படம்.
மோகன், லைலா, பிரசாந்த், சுரேகா, பிரபுதேவா, ஜெயராம் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இத்திரைப்படம் மூன்று மணி நேரத்திற்குள் ரசிகர்களை மகிழ்வித்தது.
இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜயின் அறுபத்தி எட்டாவது திரைப்படமாக கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி தொடங்கி உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியீடு கண்டது.
காதல், சண்டை, குடும்பம் என பல்வேறு திருப்பங்களை கொண்டு தயாரிக்கும் ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அரசியலில் களமிறங்கியிருக்கும் விஜய்க்கு இப்படம் கடைசிக்கு முந்தைய படமாக இருப்பதால் வழக்கத்திற்கு மாறாக ரசிகர்களின் கொண்டாட்டங்கள் அமைந்திருந்தன.
மலேசியாவில் கோட் திரைப்படத்தை விநியோகம் செய்திருக்கும் ஃபைவ் ஸ்டார் நிறுவனமும் வேலு புரொடக்ஷனும் அத்திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு
இவ்வாண்டு மலேசிய திரைத்துறைக்கு மற்றொரு மைல்கல்லாக அமைந்தது இயக்குனர் கார்த்திக் ஷாமளன் இயக்கத்தில் வெளிவந்து திரையரங்குகளில் வசூல் சாதனை படைத்த சி ஃபோர் சிந்தா திரைப்படம். பல்வேறு காதல் கதைகளை அதன் கதாபாத்திரங்கள் வழியாக மிளிரச் செய்து பலரின் வாழ்க்கையை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய கார்த்திக் ஷாமளனின் இப்படைப்பு பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. இந்த மகிழ்ச்சிக்கு மத்தியில் இவ்வாண்டு கலைத்துறை பல கலைஞர்களின் இழப்பையும் சந்தித்துள்ளது. அதில் இளையராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடி தனித்து மிளிர்ந்த பாடகி உமா ரமணன் இவ்வாண்டு மே ஐந்தாம் தேதியும் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற உயரிய அங்கீகாரங்களை பெற்று உலகளவில் புகழ்பெற்றவரான பிரபல தபேலா இசைக்கலைஞர் மேஸ்ட்ரோ ஜாக்கிர் ஹுசேன் டிசம்பர் பதினைந்தாம் தேதியும் உயிரிழந்தனர். இவர்களைத் தொடர்ந்து குணச்சித்திரம், நகைச்சுவை, வில்லன் என்று தமிழ் திரையுலகில் இரண்டு தலைமுறைக்கும் மேலாக பல கதாபாத்திரங்களில் மிளிர்ந்து வந்த மூத்த நடிகர் டெல்லி கணேஷ் நவம்பர் ஒன்பதாம் தேதியும், வில்லன் கதாபாத்திரத்திற்கு தனி அடையாளம் கொடுத்து தமது பார்வையால் மிரட்டிய நடிகர் டேனியல் பாலாஜி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் மரணமடைந்தனர். அதோடு ஒரு நடிகராக, இயக்குநராக, தயாரிப்பாளராக மலேசிய கலைத்துறையில் தடம் பதித்த மூத்த கலைஞரான க விஜயசிங்கம் ஜூன் பனிரெண்டாம் தேதி காலமானார்.